அதனால என் வீட்டில் எந்த சுபகாரியங்களும் நடக்கலை, தெய்வ பலம் இல்லை, தெய்வத்தால் எனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் கிடைக்கல. இப்படி தான் குலசாமியை கட்டுறது. ரொம்ப பேசினா புகைச்சல் வருது. சரி, பேசாமல் இருந்துருவனாலும் முடியலை, உங்களோட ஏதாவது பேசணும்னு தோணுது, ஏதாவது சில விஷயங்களை மக்களோடு கொண்டு போய் சேர்க்கணும்னு தோணுது, அவ்வளோதான். இந்த குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டு வாசல்லையோ வீட்டுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பொருளை கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா அந்த வீட்டில் நல்ல சக்திகள் இருக்காதுங்க. நல்ல சக்திகள் இல்லாமல் தீய சக்திகள் குடிபுகும்போது அந்த வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை கலவரம் எல்லாமே வித்தியாசமாக நடக்கும். இப்போ இதை நீங்கள் போய் ஒரு கோடாங்கியோ ஒரு குறியவோ கொஞ்சம் சில விஷயங்கள் தெரிஞ்சவர்கிட்டையோ போய் பார்க்கிற போது அவங்க சில விஷயங்களை சொல்லி அனுப்புவாங்க. எலும்பச்சம்பளம், வெண்கடுகு, மருதாணி விதை, நிறைய பொருள் இருக்குதுல்ல. இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு தேங்காய் ஒரு பத்து இருபது பொருள் இருக்கு, உங்கள் வாசலில் கட்டுங்க அப்படிம்பாங்க. இதை கட்டுகிற போது எதிர்மறையான சக்திகள் உங்கள் வீட்டை நோக்கி வராது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வாசலில் கட்ட சொன்னாங்க. ஏதோ வாசலில் கட்ட சொன்னாங்க, வாசலில் கட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு இல்லையா? துர்சக்திகளை துரத்தக்கூடிய பொருள்களை சேர்த்து நம்ம வாசலில் கட்டினோம்னா தேவையற்ற நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய சக்திகள் வெளியாகிடும். இன்னும் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் போய் வீடியோ பார்த்தா தெரியும். நான் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதையெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஒரு வீட்டில் விசேஷமாக இல்லை, ஒரு வியாபார தலத்தில் நாம் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வியாபாரம் நல்லாவே நடக்கலை, அப்போ அங்கே எதிர்மறை ஆற்றல் குடியிருக்கு, அதை துரத்துவதற்கு என்ன செய்யலாம்? வெண்கடுகை சனிக்கிழமை அந்த கடை முழுவதும் தூவ சொல்லியிருக்கேன், வீடு முழுவதும் தூவ சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போயிருக்கு ஐயா. எவ்வளவோ மக்களுக்கு தேவையான விஷயங்கள் சொல்லியும் நிறைய பேர்கிட்ட என்ன அது போய் சேரலைன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ண முடியும்? என்னால் முடிந்த கருத்துக்களை போட்டுக்கிட்டே இருக்கேன்.
வீணான தேவையற்ற கருத்துக்கள் பப்ளிசிட்டி ஆகுது. நியாயமாக சொல்லக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள் மக்களை போய் சேரலை. ஒரு நாள் போய் சேரும், புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வரும். அப்போது இந்த வெண்கடுகை அதாவது ரொம்ப தம்மியா லோவா ஸ்லோவாக ஓடக்கூடிய வர்த்தக நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள், சோம்பேறித்தனமாக இருக்கேன் வீட்டில் எதை பண்ணாலும் சிறப்பாக இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இல்லங்களில் வெண்கடுகை சனிக்கிழமை நைட்லேயே வீடு முழுவதும் தூவி விட்டுருங்க. ஒரு அஞ்சு இடத்துல அஞ்சு எலும்புச்சம்பழத்தை அப்படியே இப்படி வெட்டணும், இப்படி வெட்டணும், அந்த தொடுப்பாக வச்சு இந்த பக்கம் ஒரு வெட்டு, இந்த பக்கம் ஒரு வெட்டு, அதுக்குள்ள கல் உப்பை வச்சு நான்கு மூலையிலையும் இந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க, நடு சென்டர்லையும் அந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. சனிக்கிழமை வச்சுட்டீங்க இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வெண்கடுகு எல்லாத்தையும் கூட்டி அள்ளணும், இந்த எலுமிச்சம்பழத்தையும் எடுக்கணும், கொண்டு போய் ஒன்று நெருப்பில் எரிச்சிடணும், இல்லை தண்ணியில் போட்டுடணும். இதை செய்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை, உங்கள் வீட்டுக்கு குலசாமி வரலைங்கிற குலசாமி வரலைங்கிற வர முடியாமல் செய்து இருக்கக்கூடியதை உடைக்க முடியும். குலசாமி வீட்டுக்கு வந்துடும். நிறைய இடங்கள்ல அந்த பூர்வீக இடத்துலையே இருக்கும்.